தேடிச்சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பு மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரை என பின் மாயும் அந்த வேடிக்கை மனிதர்களைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பாடிய பாரதியின் tamil வரிகளோடு பெருமையோடும் போற்றுதலோடும் திருச்சிராப்பள்ளி மாநகரத்தில் ஒரு சிறப்பான கல்வி நிறுவனமாக உயர்ந்திருக்கிற இந்திரா கணேசன் கல்வி நிறுவனத்தை சார்ந்த தலைவர், நிறுவனர் மற்றும் இந்த நல்ல நிகழ்விற்கு என்னை அழைத்து சிறப்பித்திருக்கிற உங்கள் நிறுவனத்தினுடைய பதிவாளர், நான் வணங்கி மதிக்கக்கூடியவர், நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத திமிர்ந்த ஞானச் செருக்கு இவையாவும் பெண்களுக்கு வேண்டும் என்று சொன்ன பாரதி கண்ட புதுமை பெண்ணாய் உங்கள் கல்லூரியை ஒரு நல்ல இடத்திற்கு கொண்டு சேர்க்கிற உங்கள் க கல்வி நிறுவனத்தினுடைய பதிவாளர் அவர்களுக்கு, அவர்தான் என்னை இந்த நிகழ்விற்கு அழைத்து சிறப்பித்தார். அவருக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்வில் மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற ஒவ்வொருவர் பெயரையும் தனித்தனியாக சொல்ல முடியவில்லை என்றாலும் இந்த நிகழ்விற்கு அடிப்படை காரணமாக இருந்த அனைத்து கல்லூரிகளினுடைய முதல்வர்கள் அனைவருக்கும், ஆசிரிய பெருந்தகைகளுக்கும், எல்லாவற்றுக்கும் மேலாக என் இனிய மாணவ செல்வங்களாகி உங்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஒரு நல்ல மனநிறைவான நிகழ்ச்சியிலே இன்றைக்கு நான் நின்று கொண்டிருக்கிறேன். எனக்கு என்ன உங்க ரெஜிஸ்டர் மேம் பேசணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, மெடிக்கல் சம்பந்தப்பட்ட ஒரு டாக் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. பொதுவாக சமீபத்திலே நிறைய மோட்டிவேஷ்னல் டாக் கொடுத்துட்டு இருக்க என்ன, அவங்க வந்து மைக்ரோபயாலஜிங்கிற பேஸ்னால மருத்துவம் சார்ந்து பேசணும்னு சொல்லியிருந்தா கூட நான் சரி நம்ம மைக்ரோபயாலஜி டிபார்ட்மெண்ட் அதனால கூப்பிட்டாங்கன்னு நினைக்கலாம். ஆனால் இது வரைக்கும் எவ்வளவோ நிகழ்வு நிகழ்விற்கு நான் சென்றிருக்கிறேன். ஆனால் உங்கள் பதிவாளர் ஒரு வார்த்தை சொன்னாங்க, மெடிக்கல் ஸ்டூடெண்ட் மெடிக்கல் ரிலேட்டடான மோட்டிவேஷனல் டாக் கொடுக்கணும்னு கேட்டாங்க. தமிழகத்திலேயே எனக்கு இப்படி ஒரு தலைப்பை யாருமே கொடுத்ததில்லை. பொதுவாக மோட்டிவேஷன் கொடுப்பேன், இல்லைன்னா மெடிக்கல் சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை, மைக்ரோபயாலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்களை நான் பேசுவேன். ஆனால் மெடிக்கலையும் மோட்டிவேஷனையும் கலந்து இன்றைக்கு உங்களுக்கு பேச எனக்கு அவர் பணித்திருக்கிறார். ஒரு புதிய ஒரு அனுபவமாகத்தான் நானுமே இதை எடுத்துக்கொள்கிறேன். இப்போ மோட்டிவேஷன் அப்படின்னு நீங்கள் எல்லாரும் நினைக்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணலாம் நான் வரல. இதெல்லாம் படிக்கணும், இப்படிலாம் படிக்கணும் அப்படின்லாம் நான் சொல்ல போகிறது இல்லை. ஏன்னா இன்னைக்கு நானே ஒரு மைண்ட் செட்டில் என்ன வந்திருக்கேன் அப்படின்னா, எப்பயுமே மோட்டிவேஷன் அப்படின்னா தன்னம்பிக்கையோடு இருங்க, உழைப்பை கையில் எடுத்துக்கோங்க, அந்த மாதிரி தான் நான் பேசுவேன். ஆனால் இன்னைக்கு புதிதாக ஒரு விஷயத்தை நான் யோசித்திருக்கிறேன். என்ன அப்படின்னா, பொதுவாகவே நாம் நோயில் வந்து படுக்கிற போது பொதுவாகவே நாம் நோயில் வந்து படுக்கிற போது மனம் பாயை தேடுவதற்கு முன்னதாக தாயைத்தான் தேடும். பொதுவாக நோயில் வந்து படுக்கிற போது மனம் பாயை தேடுவதற்கு முன்னதாக தாயைத்தான் தேடும். அந்த தாய்மை உள்ளத்தோடு நம்மளை அம்மா அப்பா நல் அம்மா நல்லா கவனிச்சுக்கிறப்பதான் நம்ம சீக்கிரமா உடல் நலம் தேறி வருவோம் இல்லையா? அதே மாதிரியான ஒரு தாய்மை உள்ளத்தோடு தான் நான் இன்றைக்கு உங்களை நான் பார்க்கிறேன். ஏன்னா மருத்துவத்துறை என்பது ஒரு பெரிய துறை. இந்த மருத்துவத்துறை சார்ந்த ஒரு கல்வியை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள். அந்த துறையில் நீங்க என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுக்கான இந்த நான்கு மூன்று நான்கு வருட படிப்புகளுக்கு முன்னதாக ஏன் இப்படி ஒரு ஸ்டூடெண்ட் இண்டக்ஷன் ப்ரோக்ராம் வைக்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய களம் எது, நீங்கள் எதை நோக்கி பயணிக்க போகிறீர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த அடிப்படை. இப்ப இதுல நான் என்ன யோசிச்சு வந்திருக்கேன் அப்படின்னா, நீங்க எல்லாரும் மருத்துவம் துறை சார்ந்து கண்டிப்பாக இந்த உல சமூகத்துக்கு ஒரு நல்ல சேவையை செய்ய போகிறீர்கள் இல்லையா? நான் சில விஷயங்கள் சொல்றேன், இதெல்லாம் நம்முடைய யதார்த்த வாழ்க்கையில நடக்குதா இல்லையான்னு யோசிச்சு பாருங்க. முத முதல்ல இப்ப நீங்க ஒரு பஸ்ல டிராவல் பண்ணி இன்னைக்கு காலேஜுக்கு வந்திருப்பீங்க. ஒரு உட்கார்றதுக்கு இடமே கிடைக்காத ஒரு சூழ்நிலையா இருக்கும். அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு இடத்துல உட்கார்ந்துருவீங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் யாரோ ஒருத்தவங்க ஒரு குழந்தைய தூக்கிட்டு வந்தா என்ன பண்ணுவோம்? உடனே எந்திரிச்சு இடம் கொடுப்போம்ல, உடனே எந்திரிச்சு இடம் கொடுப்போம். அதுவும் பொண்ணுங்களை விட பசங்க தான் அதிகமா இடம் கொடுப்பாங்க. பத்து மாதம் சுமந்து கருவை சுமந்து பெ அந்த பிள்ளையை பெறுகிற தாய்க்கு தான், பெண்களுக்கு தான் அந்த வலி அதிகமா தெரியும். ஆனாலும் கூட அந்த வலி என்னன்னே தெரியாத ஆண்கள் தான் உடனடியா பேருந்துல இருந்து இடம் கொடுப்பாங்க. பொதுவா இன்றைக்கு இந்த உலகத்துல நிறைய நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. நம்ம நிறைய பேரை பார்க்கிறோம். சின்ன சின்ன வாழ்க்கையினுடைய சின்ன சின்ன யதார்த்தங்களை பார்க்கிற போது ஒண்ணும் இல்லை. நான் ஒரு நாள் சமீபத்துல ஒரு தஞ்சாவூர் புத்தக திருவிழாக்கு போகணுன்றதுக்காக ஆஹ் அந்த பால் பண்ணை பஸ் ஸ்டாப்ல என்னை ரிசீவ் பண்றதுக்காக வராங்க. நான் அந்த பஸ் ஸ்டாப்ல நின்றுட்டு இருக்கேன்.
அந்த நின்றுகிட்டு இருந்த ஒரு பத்து நிமிஷத்துல எனக்கு ஒரு வாழ்க்கையில என்னால மறக்க முடியாத ஒரு விஷயத்த நான் கத்துக்கிட்டேன். அது என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு அம்மா இளநீ வித்துட்டு இருந்தாங்க அந்த இடத்துல. பார்க்கவே ரொம்ப சாதாரணமாக இளநீ விற்கிற அம்மா நமக்கு எப்படி இருப்பாங்கன்னு தெரியும் இல்லையா? ஒரு சாதாரண ஒரு மனுஷி, கையில காதுல கழுத்துலாம் ஒண்ணுமே இல்லை. ஒரு இளநீ வித்தா பத்து ரூபாய் இருபது ரூபாய் கிடைக்கும் போல. போய் நின்னோடனே என்னைய முதல்ல அவங்க சொன்ன வார்த்தை, ஏம்மா வெயில்ல நிக்கிற, இப்படி வந்து நில்லு அப்படின்னாங்க. சரி, நான் போய் நின்னுட்டேன். நான் நின்றுட்டு அவங்க என்ன பண்றாங்கன்றதை பார்த்துட்டே இருந்தேன். ஒருத்தவங்க வந்தாங்க, இளநீ எவ்வளோன்னு கேட்டாங்க, ஐம்பது ரூபா. சரி ஓகே. இப்படி ஒரு ரெண்டு மூணு பேர் வந்தாங்க, இந்த அம்மா கொடுத்தாங்க. அப்புறம் என்கிட்ட அவங்க கேட்காம, நான் கேட்காம என்கிட்ட அவங்களே சொன்னாங்க, ஒரு நீ ஒரு இளநீ வித்தா எனக்கு பத்து ரூபா கிடைக்குமா, அதுக்கு பாருங்க எவ்வளோ பேரம் பேசுறாங்கன்னு அப்படின்னு அவங்களே சொன்னாங்க. நான் அதை பார்த்துட்டு சரி ஓகேன்ட்டு நான் அமைதியாக நின்றுட்டு இருந்தேன். அப்ப ஒரு நல்ல ஆஹ் இந்திய தேசத்தினுடைய ஒரு ஆகச்சிறந்த குடிமகன் ஒருத்தர் வந்தார். நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்திய தேசத்தினுடைய ஒரு ஆகச்சிறந்த குடிமகன். அந்த குடிமகன் வந்து என்ன கேட்டாரு, அவரால் நிக்கவே முடியல. ஆனாலும் அவரு ஒரு இளநீ கொடுங்கன்னு கேட்டோம்னா இந்த அம்மா எதுவுமே சொல்ல, உட்காருங்க அப்படி உட்காரு, அப்படி உட்காரு, ஏன் அப்படி தள்ளாடிக்கிட்டு வர அப்படின்னு அந்த அம்மா பேசிட்டு ஒரு இளநியை கட் பண்ணி கொடுத்தாங்க. அவரு காசு இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே அவர் ரொம்ப நேரமா அவர் பாக்கெட்டுக்குள்ள தேடுறாரு. நான் நினைச்சேன் இந்த மனுஷன் காசு தராம இந்த அம்மாவை ஏமாத்த போறாரு போல. ஆனா எனக்கே நம்ப முடியல. அப்படி ரொம்ப நேரமா தேடி கடைசியில பாக்கெட்டுக்குள்ள இருந்து பார்த்தா ஐநூறு ரூபா நோட்லாம் வச்சிருந்தாரு. அவரை வந்து அவர் மயக்கத்துல அடிச்சு கீழே விழுந்தா யாராவது எடுத்தா கூட நல்லா தேரும், அவ்வளவு காசு வச்சிருந்தார். எடுத்து நூறு ரூபாயை கொடுத்தார். கொடுத்துட்டு இளநியை குடிச்சிட்டு இந்த அம்மா திருப்பி ஐம்பது ரூபாயை கொடுத்தாங்க. அப்ப அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு இன்னொரு இளநீ கொடு. இப்ப இந்த அம்மாக்கு பத்து ரூபாய் கிடைக்கும் ஒரு இளநிக்கு. இப்ப ரெண்டு இளநீ ஆச்சு. ரெண்டாவது இளநியை வெட்டி கொடுப்பாங்கன்னு தான் நான் நினைச்சேன். ஆனா அந்த அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க, ஆல்ரெடி நீ குடிச்சிருக்க, ஒரு இளநீ குடிச்சதே உன்னைய தூக்கி விட்டுரும், ஒழுங்கு மரியாதையா வீட்டுக்கு போய் பொண்டாட்டி பிள்ளைகிட்ட காசை கொடுத்துட்டு போய் படு போ, எனக்கு நீ குடுக்குறியா இல்லையா, நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அந்த அம்மா வலுக்கட்டாயமாக அந்த ஐம்பது ரூபாய் ரெண்டாவது இளநியை வாங்காம குடு அந்த ஐம்பது ரூபாயை அவன் கையில திணிச்சு அனுப்பிட்டாங்க. அனுப்புனதுக்கு அப்புறம் அந்த அம்மா என்கிட்ட, நான் இதை பார்த்துட்டே இருந்தப்ப அந்த அம்மா சொல்றாங்க, வீட்டுல பொண்டாட்டி புள்ள ஒரு ஐம்பது ரூபா கேட்டா கொடுக்க மாட்டான், இப்படி வந்து இளநீ வாங்கி குடிச்சா அது என்னத்துக்கு ஆகுறது, சும்மா இருக்கிற உடம்பு குடிச்சா பரவாயில்ல, குடிச்சு ஆல்ரெடி இருக்கிற உடம்போட சேர்த்து இளநீ குடிச்சா ஆகாது சம் ஆகாதுமா அப்படின்னு அவங்க சொன்னப்ப எனக்கு எனக்கு அந்த ப இளநீக்கார பாட்டிகிட்ட இருந்து நான் ஒரு பெரிய பாடம் என்ன கத்துக்கிட்டேன் அப்படின்னா, ஒரு இளநீ வித்தா பத்து ரூபாய் கிடைக்கும், ரெண்டாவது இளநீ கிடை வித்தா இருபது ரூபாய் கிடைக்கும். ஆனா அந்த பத்து ரூபாய் காசு பெருசு இல்ல, அந்த மனிதருக்கு திருப்பியும் குடிச்சு வேற ஏதாவது ஆயிரக்கூடாதுன்ற அந்த மனிதநேயம் இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய விஷயம்.
அப்போதான் நான் நினைச்சேன், இந்த உலகத்துல இன்னமும் மனிதநேயம் எங்கோ ஒரு இடத்தில் எல்லோருடைய மனதிற்குள்ளும் இருக்கிறது அப்படின்னு. இப்ப இத பா இதை ஏன் நான் இங்கே சொல்றேன் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில இந்த மாதிரி யாராவது ஒரு மனிதர்களை நாம் சந்திக்கிற போது நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. ஏதோ ஒரு விஷயம் யாருக்கோ ஒண்ணு செய்யறீங்க அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக ஒரு உதவியை செய்த பிறகு அவர்கள் முகத்திலிருந்து வருகிற அந்த சந்தோஷத்தை பார்க்கிற போது நமக்கு உண்மையாகவே அந்த மகிழ்ச்சியை சொல்லவே முடியாது. இப்ப நான் என்ன கேட்கிறேன், என்னைக்காவது ஒரு நாள் ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணி ஒருத்தவங்கள்ட்ட இருந்து ஒரு முகத்திலிருந்து ஒரு சந்தோஷம் வருவதே வாழ்க்கையில பெரிய சந்தோஷம்னா, உங்கள் வாழ்நாளில் நீங்கள் இந்த படிப்பை முடித்து நீங்கள் கடைசி வரைக்கும் உங்களோடு வருகிற இந்த படிப்பின் மூலமாக கிடைக்கிற வேலை என்பது, எல்லாரும் வேலை பார்க்கலாம், ஆனால் சேவையையே வேலையாக பார்க்க போகிறவர்கள் நீங்கள் தான் இல்லையா? அப்ப அந்த மகிழ்ச்சி எவ்வளவு எவ்வளவு கூடுதலான மகிழ்ச்சி. எல்லாருக்கும் சேவை செய்யறதுக்கு ஏதோ ஒரு இடத்தில் வாய்ப்பு கிடை கிடைக்கலாம், ஆனால் நீங்கள் செய்கிற வேலையே சேவையாக செய்ய போகிற ஒரு துறையை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். அதனால இந்த துறை மூலமாக நீங்க எப்படி இருக்கணும், எல்லாரும் மாதிரி சரி ஓகே நம்மளும் ஏதோ ஒண்ணு படிச்சோம், டுவெல்த்ல மார்க் ஏதோ கம் எடுத்தோம், எடுத்து முடிச்சுட்டு எனக்கு கிடைக்கிற கோர்ஸ், ஒரு சிலர் கிடைத்த கோர்ஸை நான் இதான் நினைச்சு எடுக்கணும்னு நினைச்சு எடுத்திருக்கலாம். ஒரு சிலர் இல்ல இல்ல இது இது எனக்கு எதுவும் கிடைக்கல அதனால நான் எடுத்தேன்னு சொல்றவங்க இருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த துறைக்கு உள்ளே வந்து விட்டீர்கள், உங்களுக்கான ஒரு வாழ்க்கைக்கான அடுத்த கட்டத்தை இந்த இடத்தில் நீங்கள் முடிவு செய்ய வந்திருக்கிறீர்கள். அப்போ நீங்க எதெல்லாம் செய்யணும், இந்த மருத்துவத்துறையில நீங்க என்னெல்லாம் பா என்னெல்லாம் பாப்பீங்க, ஃபியூச்சர்ல பாப்பீங்க, உங்களுடைய அடிப்படை குணம் உங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் நாலேஜ் எல்லாம் உங்க டீச்சர்ஸ் சொல்லி கொடுத்துருவாங்க. இங்க இருக்கிற பிரின்சிபல்ஸ் என்னை விட நல்ல நிறைய நாலேஜபிள் பிரின்சிபல்ஸ் எல்லாரும் இங்க இருக்காங்க, அவங்க உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. அப்ப நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, உங்களுடைய அடிப்படையே எல்லா விஷயங்களையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிற ஒரு மனநிலை உங்களுக்கு வந்துடணும். இந்த முதலாம் ஆண்டிலேயே ஒரு மறு ஒரு மிகச்சிறந்த, நம்ம எல்லாரும் என்ன சொல்றோம், நோய் வந்துருச்சு அதுல இருந்து காப்பாத்துற மருத்துவரை தான் நம்ம கடவுளா பாக்குறோம் கண்டிப்பா இல்ல. ஆனா என்னுடைய பார்வையில் நான் யாரையெல்லாம் கடவுளாக பார்க்கிறேன்னா, முத முதல்ல ஏதோ ஒரு விபத்துல ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆக்சிடென்ட் ஆகிற மனுஷனை அப்படி அப்படி மின்னல் வேகத்துல கொண்டு போய் சேர்க்கிற ஆம்புலன்ஸ் டிரைவரை நம்ம என்னைக்காவது சரியானதுக்கு அப்புறம் நினைச்சு பார்த்திருக்கோமா? நினைச்சு பார்த்திருக்கோமா? ஆனா கடவுளை தான் கரெக்டான நேரத்துக்கு கொண்டு போயிட்டோம், மருத்துவர் கரெக்டா நம்மளை இது பண்ணிட்டாருன்னு சொல்லி மருத்துவரை மருத்துவர் உயர்ந்த இடத்தில் உள்ளவர், நான் அவங்கள இதா சொல்லலை, ஆனால் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை நம்ம எத்தனை பேர் நினைச்சிருக்கோம்? அதே மாதிரி நீங்க ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்துட்டீங்க, ஆம்புலன்ஸ்ல இருந்து வெளியில இறக்கணும்னா ஒரு மனுஷன் ஓடி வந்து அந்த வீல த அந்த இதை தள்ளிட்டு வந்து அங்க இருக்கிற பேஷண்ட் அப்படி போட்டு வேகமா ஓடுவார். கவனிச்சிருக்கீங்களா? அந்த ஓடுகிற மன மனிதனுக்குள்ளும் ஒரு மனசு இருக்கும்ல. என்னைக்காவது அந்த ஓடுற மனுஷனுக்கு பின்னாடி உள்ள போய் அந்த பேஷண்ட்டை சேர்த்ததுக்கு அப்புறம் அவர் திருப்பி ரிட்டர்ன் வர்றப்ப வெளியில நிக்கிற யாராவது ஒருத்தர் நேரத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க, ரொம்ப நன்றி தம்பின்னு சொல்லியிருக்கோமா?
சொல்லியிருக்கோமா? இல்ல, சொன்னதில்லை. சரி, அதை தாண்டி அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற சின்ன சின்ன வேலைகள் செய்யற வார்டு பாயா இருக்கட்டும், உதவி செய்யறவங்களா இருக்கட்டும், மெடிசன் கொடுக்கறவங்களா இருக்கட்டும், யாருக்காவது நம்ம பெருசா நம்ம காசு கொடுக்குறோம், நம்ம மெடிசன்ல நம்ம போறோம், ஹாஸ்பிட்டல்ல செலவு, அந்த மாதிரியான ஒரு எண்ண ஓட்டத்தில் தான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. அப்போ எல்லாருக்கும் ஒரு நன்றி உணர்வோடு நாம் இருக்கணுமா? இருக்கணும் தானே. அப்ப அந்த அடிப்படை புரிந்துணர்வு, ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்றேன்னா, நீங்கள் அது சார்ந்த துறைக்குள்ளே போக இருக்கிறீர்கள். அதனால அடிப்படையிலேயே உங்க மனசுக்குள்ள மொத விஷயம் வரப்போறது என்ன அப்படின்னா, அந்த பொறுமையும் மற்றவர்கள் மீது இருக்கிற அந்த கருணை பார்வையும் உங்களுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த உலகத்துல நான் எப்பயுமே பெருசா விஷயம் ஒரு விஷயத்த நான் எப்பயுமே நம்புறது உண்டு, நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திருப்பி கிடைக்கும். அதனால நீங்க எப்படி இந்த துறையில் எதை நீங்கள் இந்த சமூகத்திற்கு தரப்போகிறீர்களோ அதுதான், அதைத்தான் இந்த சமூகம் உங்களுக்கு திருப்பி தர தயாராக இருக்கிறது. அதனால இந்த நான்கு ஆண்டுகள் இந்த படிப்பை நீங்க முடிக்கிற போது ஒரு நல்ல மனிதராக, நீங்க நல்ல கல்வியாளராக, ஒரு நல்ல சப்ஜெக்ட் ஸ்ட்ரென்த் உள்ளவங்களாக இருப்பதை தாண்டி ஒரு நல்ல கருணையுள்ள மனிதராக மாறணும். ஏன் அதை நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த சமூகத்திலே ஒரு பெரிய எல்லாரும் பயப்படக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா அது நோய் மட்டும்தான். உலகத்துல வேற எதுக்குமே பயப்படாதவன் கூட நோய் வந்துருச்சுன்னா பயந்துருவான். அப்படி பயப்படக்கூடியவர்கள், ஒரு பெரிய வீரனா இருப்பான், ஊருக்கே ரவுடியா இருப்பான், ஆனா கொண்டு வந்து ஆக்சிடென்ட் ஆகி ஏதோ ஒன்னு இடத்துல அட்மிட் பண்ணி இருக்கிறப்போ அந்த இடத்துல நீங்க போய் உதவி செய்றீங்க இல்லையா, நீங்க தான் அவங்களுக்கு பெரிய கடவுள். அப்ப அந்த சூழ்நிலையை கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார், கொடுக்க போகிறார் வருங்காலத்துல. அது பார்மசியா இருக்கட்டும், நேச்சுரோபதியா இருக்கட்டும், எதுவாக வேண்டுமான் நீங்கள் இருக்கிற துறை, இந்த துறையில ஏதோ இருந்தோம் பத்தோட பதினொன்னா நானும் இருந்தேன் படிச்சேன் போறேன், அது இல்லை. எப்பயுமே ஒரே ஒரு விஷயம்தான், நிக்கிற குதிரையை விட ஓடுற குதிரைக்கு தான் மதிப்பு அதிகம். எல்லாரும் பந்தயம் கட்டுவாங்கல்ல, அப்ப எந்த குதிரையை பந்தம் பந்தயம் கட்டுவாங்க? நிக்கிற குதிரையா பந்தயம் பந்தயம் கட்டுவாங்க? இல்ல, ஓடுகிற குதிரைக்குத்தான் மதிப்பு அதிகம். அப்படி இந்த சமூகத்திலே நீங்கள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிற போதுதான் இந்த சமூகம் உங்களுக்கான மதிப்பை கொடுக்கும். அப்ப அப்படி ஒரு மதிப்பு மிக்கவர்களாக இந்த இளம் தலைமுறையிலேயே நீங்க எதை எடுத்துக்கணும் அப்படின்னா, உங்கள் நீங்கள் இருக்கிற இந்த துறையை முதல்ல நேசிக்கணும். ஏதோ புடிச்சு வந்தோம் பிடிக்காம வந்தோம் அதெல்லாம் இல்லை. ஆனால் இந்த இடத்திலிருந்து இனி நாளை உங்களுடைய வகுப்பறைக்கு செல்வதற்கு முன்னால் என்னுடைய துறை இது, நான் இதை எடுத்திருக்கேன், இதுல த பெஸ்டா நான் வரணும், வந்ததுக்கு அப்புறம் இந்த சமூகத்துல நான் ஒரு என்னால் ஏதோ ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் உங்களுக்குள்ள இருந்துருச்சுன்னு வைங்களேன், அந்த நம்பிக்கையே உங்களை உயர மிக உயரமான இடங்களுக்கு கொண்டு செல்லும். நம்ம எல்லாருக்கும் கவலைகள் இருக்கும், கண்டிப்பா எல்லாருக்கும் கவலை இருக்கும், என்னடா நம்ம இப்படி ஆயிட்டோம் அப்படி ஆயிட்டோம். இப்படி ஒருத்தர் போய் புத்தர் கிட்ட ஒருத்தர் கேட்கிறார், எனக்கு நிறைய கவலைகள் இருக்கிறது, அந்த கவலையில இருந்து என்னால வெளியிலே வர முடியல அப்படின்னு கேட்கிறார். கேட்ட உடனே புத்தர் ஒண்ணுமே சொல்லல. என்ன சொல்றாரு, ஒரு கைப்பிடி உப்பை எடுத்து ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்து அந்த உப்பு அதுல போட்டு இந்த தண்ணியை குடி அப்படிங்கிறார். அவனால ஒரு வாய் வைக்கிறான், அவனால குடிக்கவே முடியல, பயங்கர கரிப்பா இருக்கு. என்னடா இது, நம்மளே கவலையில இருக்கோம், நமக்கு எப்படி துன்பத்துல இருந்து வெளியில வரணும்னு கேட்டா இந்த சாமி என்னன்னா திருப்பி எக்ஸ்ட்ரா வேற ஒரு இதை கொடுக்குறாரே ஏ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வந்து திருப்பியும் நிக்கிறாரு. சாமி என்னால குடிக்க முடியல, ஒரு வாய் கூட என்னால சரியா குடிக்க முடியல அப்படின்னு புத்தர் மறுபடியும் என்ன சொல்றார், இன்னொரு கைப்பிடி உப்பை எடுத்து இந்த ஆப்போசிட்ல ஒரு குளக்கரை இருக்கு, இந்த குளக்கரையில போய் கரை இந்த உப்பை கரை கரைச்சிட்டு அதுல இருந்து ஒரு த டம்ளர் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னோடனே இவர் போய் உப்பை கரைக்கிறார். கரைச்சிட்டு அந்த ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டு வர்றார். வந்து சாமி எடுத்துட்டு வந்துட்டேன். அப்ப புத்தர் சொல்றாரு, இப்ப இந்த தண்ணியை குடி அப்படின்னோடனே அவன் எனக்கு குடிக்கிறான், எந்த இதுவும் தெரியல, நல்லா குடிச்சான். என்ன சாமி நான் வாழ்க்கையில இருந்து துன்பத்துல இருந்து எப்படி வெளியில வரணும்னு கேட்க வந்தேன், நீங்க என்னன்னா ஒரு டம்ளர் தண்ணியை போய் குடிங்கிறீங்க, உப்பை போடுங்கிறீங்க, என்ன சாமி இதெல்லாம் அப்படின்னு கேட்டப்ப புத்தர் சொல்றாரு, ஒன்னும் இல்ல, ஒரு கைப்பிடி உப்பை முதல்ல நான் ஒரு டம்ளர் கிளாஸ்ல கரைக்க சொன்னேன்ல, அப்படி ஒரு டம்ளர் கிளாஸ் தண்ணியில நீ ஒரு உப்பை கர கரைச்சு அதை குடிச்சப்ப உனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதே பெரிய குளத்துல போய் த அதை கரைச்சிட்டு மறுபடியும் அந்த தண்ணியை எடுத்து குடிச்சப்ப அந்த உப்பு உனக்கு தெரியல. இதே மாதிரிதான் வாழ்க்கையிலையும் உன்னோட மனசு ரொம்ப சின்னதா இருந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், அந்த ஒரு டம்ளர் தண்ணி மாதிரி உன்னோட மனசை நீ ரொம்ப சுருக்கிக்கிட்டனா அதுக்குள்ள என்ன கவலைகள் வந்தாலும் அது உனக்கு ரொம்ப பெருசா தெரியும், அதுல இருந்து வெளியில வரவே முடியாது. ஆனா உன்னுடைய மனசு அந்த குளம் மாதிரி பறந்து விரிந்து வச்சுக்கிட்ட அப்படின்னா எத்தனை கஷ்டங்கள் உனக்குள்ளே வந்தாலும் கூட எப்படி அந்த குளத்தினுடைய நீர் தன்மை மாறலையோ அதே மாதிரி இந்த உலகத்தின் கஷ்டங்கள் உன்னை ஒருபோதும் பாதிக்காதுன்னு புத்தர் சொன்னாராம். இப்போ உங்களுடைய வாழ்க்கையிலேயே நான் அதான் சொல்ல போறேன், என்ன கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம அதை பெருசா யோசிச்சா மட்டும்தான் அதுக்கு அது நம்ம நம்மை அதிகமாக கவலைப்படுத்தும். ஆனா அதை தாண்டி இதெல்லாம் ஒரு விஷயமா, இதை தாண்டி நான் மேல வரணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் உங்களுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு குட்டி மீன், இந்த மீனுக்கு அம்மா அப்பா கிட்ட போய் கேக்குது, அந்த கடலுக்குள்ள இருக்கிற ஃபர்ஸ்ட் அம்மா மீன் கிட்ட போகுது, அம்மா அம்மா தண்ணினா என்ன அப்படின்னு கேக்குது. மீனுக்கு தண்ணினா என்னன்னு தெரியாம மீனால வாழவே முடியாது இல்லையா? மீன் இந்த குட்டி மீனுக்கு ரொம்ப ஆர்வம், அம்மா தண்ணினா என்னன்னு கேக்குது. அம்மா சொல்றாங்க, கண்ணை திறந்து பார்த்தாவே இந்த உலகம் ஃபுல்லா தண்ணியா தான் இருக்கு, நம்ம இருக்கிற உலகமே தண்ணி தான், என்கிட்ட வந்து தண்ணினா என்னன்னு கேக்குறியே, நான் எப்படி உனக்கு சொல்லுவேன்? உடனே இந்த குட்டி மீனுக்கும் அந்த போமா உனக்கு எதுவுமே தெரியாது, நம்மளும் அப்படித்தானே சொல்லுவோம், நம்மளும் அம்மா ஒன்னும் தெரியாது உனக்கு பேசாம இரு அப்படி சொல்றோம்ல, அந்த மாதிரி அந்த குட்டி மீனும் சொல்லு. சொல்லிட்டு அப்பா மீன் கிட்ட போகுது. ஏன்னா எப்பயுமே நம்ம எல்லாருக்கும் ஒரு எண்ணம் என்னன்னா அம்மாவோட அப்பா கொஞ்சம் அறிவானவங்க. இதை ஏன் நான் சொல்றேன்னா, எனக்கு எனக்கு பெண் குழந்தைங்க இருக்காங்க.
எனக்கு இருக்கிற நான் பேசுவேன்னு தெரியும், நான் ஸ்டேஜ்ல பேசுவேன்னு தெரியும், நிறைய கதை சொல்லுவேன்னு தெரியும், எல்லாம் தெரிஞ்சும் கூட என் புள்ள என்ன தெரியுமா நினைக்கும், அம்மாவை விட அப்பா தான் அறிவாளி. நான் என்ன சொன்னாலும் அதை கிராஸ் வெரிஃபிகேஷன் அவங்க அப்பாட்ட போய் கேட்டுட்டு தான் அடுத்த வேலை பார்க்கும். அந்த மாதிரி இந்த குட்டி மீனும் அப்பா மீன் கிட்ட போகுது. அப்பா அப்பா நான் அம்மா கிட்ட கேட்டேன், அம்மா சரியா பதில் சொல்லல, தண்ணினா என்னப்பா அப்படின்னு கேக்குது. இந்த அப்பா மீன் அம்மாவை விட கொஞ்சம் அப்பா கொஞ்சம் தெளிவா பதில் சொல்லுவார்ல. அப்பா மீன் என்ன சொல்றாரு, நம்ம இந்த இடத்துல இருக்கிறோம்லடா, இதை சுத்தி நம்மளை சுத்தி இருக்கு இல்லையா, இதுதான் தண்ணி, இந்த தண்ணி இல்லாம நம்மளால உயிர் வாழ முடியாது அப்படின்னு ஒரு ஒரு கிளாஸ் எடுக்கிறார். இந்த மீனுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லை. அட போங்கய்யா, உங்களுக்கும் ஒன்றும் தெரில, அப்பாவுக்கும் ஒன்றும் தெரில, சரி நானே கேட்டுக்கிறேன் அப்படின்ட்டு சுத்தி சுத்தி வருது. அப்ப ஒரு சுறா மீன் வருது. இந்த சுறா மீனை பார்த்தோன்னே ஓடி போய் என்ன கேக்குது, அதே மாதிரிதான் இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அம்மா அப்பா இவங்க ரெண்டு பேரும் கேட்டு சின்ன பிள்ளையா இருக்கப்ப, இப்ப இல்ல, இப்பெல்லாம் யார் சொல்றதையும் கேட்க மாட்டோம். சின்ன பிள்ளையா இருக்கப்ப அம்மா சொல்லி அப்பா சொல்லி ரெண்டுமே சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், டீச்சர் சொல்றதுதான் உலகம்னு நினைப்போம். நீங்க எல்கேஜி யூகேஜி படிக்கிறப்ப அம்மா அப்பா சொல்றதை விட குழந்தை யார் சொல்றதை அதிகமா கேட்கும்னா டீச்சர் சொல்றதை தான் கேட்கும். அது மாதிரி அந்த சுறா மீன் கிட்ட போகுது, போய் தண்ணினா என்னன்னு கேக்குது. சுறா மீன் ஒண்ணுமே செய்யல, வாயெல்லாம் பேசல. என்ன பண்ணுச்சு, இந்த குட்டி மீனை தூக்கி மேல போட்டுக்கிட்டு சர்ன்னு போய் கடல் ஆழத்துல இருந்து சர்ன்னு மேல போயிடுச்சு. மேல போய் ஆழத்துல இருந்து மேல கடற்பரப்புக்கு மேல போய் இந்த குட்டி மீனை தூக்கி கடற்கரையில வீசிருச்சு. இந்த குட்டி மீன் துடிக்குது, ஐயோ நான் எங்க அம்மா அப்பாட்ட போகணும் போகணும்னு. அப்ப இந்த சுறா மீன் கொஞ்ச நேரம் துடிக்க விட்டுட்டு பக்கத்துல வந்து சொல்லுது, தண்ணினா என்னன்னு கேட்டல, நீ உள்ளுக்குள்ள இருந்தல்ல அதுதான் தண்ணி, ஒருவேளை இந்த தண்ணி இல்லைன்னு வச்சுக்கோ நீ இப்படிதான் செத்து போயிடுவ, அப்ப இதுதான் தண்ணி உனக்கு புரியுதான்னு கேட்டுச்சான். எனக்கு இப்ப தெரியுது தண்ணினா என்ன அப்படின்னு அந்த மீனை எப்படியா என்னை காப்பாத்திடுன்னு சொல்லவும் மறுபடியும் இந்த சுறா மீன் முதுகில ஏற்றி மறுபடியும் கொண்டு வந்து தாய் தந்தையரிடம் விட்டு விடுகிறது. இந்த மீனுக்கு அப்பதான் ஒரு விஷயம் புரியுது, இந்த உலகத்துல நம்ம என்ன இருக்கு என்ன இருக்கு நம்ம தான் தேடிக்கிட்டு இருக்கோம், ஆனா அது ஒண்ணு இல்லாதப்பதான் அது என்னன்றது புரியுதுன்னு. இப்ப நமக்கு இதை அப்படியே நம்முடைய வாழ்க்கையோட ஒப்பிட்டு பாருங்களேன், என்ன இந்த உலகத்துல நம்ம ஆக போறோம், என்ன செய்ய போறோம், அடுத்து நம்ம எப்படி மேல போக போறோம்ன்ற எந்த புரிதலும் ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியாது. அந்த தெரியாத புரிதலோடு தான் நீங்க கல்லூரிக்குள்ளே வருகிறீர்கள். கல்லூரிக்குள்ள வர்றப்ப எப்படி அந்த சுறாமீன் ஒரு டீச் பண்ணுச்சோ அதே மாதிரி உங்களுடைய ஆசிரியர்கள் உங்களுக்கு டீச் பண்ண போறாங்க. ஆனா என்ன விஷயம்னா அம்மாவும் அப்பாவும் பொறுமையா சொல்லுவாங்க, ஆனா டீச்சர் அப்படி சொல்ல மாட்டாங்க. நான் ரொம்ப ரக்கடான ஆள் அப்படின்னு டீச்சர்லாம் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கடினமாக சொல்வார்கள்.
அப்படி கடினமாக சொல்கிற போது அது நமக்கு கஷ்டமா தெரியும். ஆனாலும் கூட நமக்கு வாழ்க்கை பாடம் எப்படி அந்த மீனுக்கு கஷ்டமான சூழ்நிலை போகிற போதுதான் புரியுது புரிகிறதோ அதே போல நமக்கு காலேஜ்ல டீச்சர்ஸ் சொல்ற அறிவுரைகள் எல்லாமே நமக்கு கஷ்டமா தான் தெரியும். ஆனால் அதை நாம் கற்றுக்கொண்டு விட்டோம் என்றால் மறுபடியும் அந்த மீன் கடலுக்குள்ளே போகிற போது வாழ்க்கை எந்த அளவுக்கு தண்ணி எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சிச்சோ அது மாதிரி உங்களுக்கு வாழ்க்கையோட இம்பார்ட்டன்ஸும் தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த மீன் கதையில இன்னொரு ஆழமான ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம எல்லாரும் அப்படிதான், நம்மளை சுத்தி இருக்கிற போது, நம்மை சுற்றி நமக்கு எல்லாமே கிடைக்கிற போது நமக்கு அதோட வேல்யூ தெரியாது. ஆனா ஒரே ஒரு விஷயம், நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு கிடைக்காம போகுதுன்னு வைங்களேன், அந்த இருந்த விஷயம் ஒரு நாள் இல்லாமல் போகிற போதுதான் நமக்கு கிடைச்சது இது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறது தெரியும். அப்போ நான் என்ன உங்களுக்கு சொல்றேன்னா, இவ்வளவு நாள் எனக்கு இது சரியில்லை அது சரியில்லை எனக்கு இது பிடிக்கல அது பிடிக்கலன்னு இருந்தாலும் கூட இன்றோடு அந்த மனநிலையெல்லாம் விட்டுட்டு நீங்க ஒரு நல்ல ஒரு சரியான படிப்பை தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். அந்த படிப்பின் மூலமாக ஒரு நல்ல இடத்திற்கு போய் இந்த சமூகத்துக்கு ஒரு நல்ல சேவையை செய்ய போகிறீர்கள்ங்கிற மனநிலையை முதல்ல நீ நீங்க நான் வந்து இந்த உலகத்தில் மகிழ்ச்சியான மனிதர் அப்படிங்கிற ஒரு மன எண்ணம் எண்ணம் உங்களுக்குள்ள வரணும். ஒரு ப்ரொஃபஸருக்கு என்ன தெரியுமா சந்தோஷம்? ஒரு டீச்சர், ப்ரொஃபஸர் இவங்களுக்கெல்லாம் என்ன சந்தோஷம் அப்படின்னா, தன் கிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட் ஒரு நல்ல இடத்துக்கு ஒரு பெரிய இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏன் ஸ்டூடெண்ட் அவன் அப்படின்னு சொல்றது சந்தோஷம். அதானே சந்தோஷம். அப்போ ஒரு ப்ரொஃபஸருக்கு என் ஸ்டூடெண்ட் அவங்க அப்படின்னு சொல்றது சந்தோஷம்னா உங்களுக்கு எது சந்தோஷம் தெரியுமா? மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கிறீர்கள் நீங்கள், உங்களுக்கு எது தெரியுமா சந்தோஷம்? உங்களுடைய அரவணைப்பில் உங்களுடைய ஆலோசனைகளின்படி இந்த உலகத்தில் யாரோ ஒருவர் குணமாக போகிறார் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய சந்தோஷம் இல்ல? எவ்வளவு பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை கொடுக்கிற கல்வியை நீங்கள் இன்றைக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். அதனால இந்த கிடைத்திருக்கிற வாய்ப்பு உங்களுக்கு ரொம்ப அருமையான வாய்ப்பு அப்படிங்கிறத மட்டும் மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. நிறைய நிராகரிப்புகள் வரும் வாழ்க்கையில, யாரு எடுத்தோன்னெல்லாம் மேல போயிட மாட்டாங்க, நிறைய நிராகரிப்புகள். அந்த மாதிரி இன்னைக்கும் நான் இந்திரா கணேசன் இன்ஸ்டிடியூஷன்ல அனுஷியா மேம் கூப்பிட்டோன்னு நான் ஏன் உடனே ஓகே சொல்லி வர்றேன் அப்படின்னா, இன்றைக்கு நிறைய ஆஹ் மாவட்டங்களுக்கு நிறைய பள்ளிகளுக்கு நான் பயணப்பட் என்னோட அந்த சேனல்ல பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய பள்ளிகளுக்கு போகிறேன். அவங்கெல்லாம் என்ன ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி ப்ரேயரா புக் பண்ணி அந்த மாதிரி ரிசீவ் பண்ணுவாங்க. ஆனால் நான் ஏன் இந்திரா கணேசன் காலேஜ்ல முந்தானத்து தான் அனுஷியா மேம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. கூப்பிட்டோன்னே நான் ஏன் ஓகேன்னு சொன்னேன் அப்படின்னா அதுக்கு பின்னால் ஒரு நன்றி உணர்ச்சி இருக்கிறது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு Sathammai priya அப்படின்னா ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரிகிறது. ஆனால் நான் யாருன்னே தெரியாத ஒரு காலகட்டத்திலும் கூட நான் மைக்ரோபயாலஜி டிபார்ட்மெண்ட்ல ஒரு ப்ரொஃபஸர், அவங்க பேசுவாங்கங்கிறது திருச்சியில் இருக்கிற ஒரு சில மனிதர்களுக்கு தெரிந்த போதும் கூட என்னை உங்கள் கல்லூரியினுடைய ஆண்டு விழாக்கெல்லாம் சிறப்பு விருந்தினராக அழைத்த கல்லூரி உங்களுடைய கல்லூரி. அதாவது நான் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் என்னை கூப்பிடல, நான் நன்றாக வளர்ந்த பிறகு என்னை கூப்பிடவில்லை, நான் இந்த பேச்சு துறையிலே வளர அப்போது விதை போட்ட போதே என்னை அழைத்து பெருமைப்படுத்தியவர்கள் அவர்கள். அதனாலதான் நான் எப்பயுமே இந்திரா கணேசன் கல்லூரியில எந்த நிகழ்ச்சி சொன்னாலும் நான் உடனே ஓகேன்னு சொல்லி வர்றது அதுதான். அதனால நம் நமக்கு பின்னால் நிறைய இன்னைக்கு உங்க காலேஜ்ல கூப்பிட்டு இன்வைட் பண்ண மாதிரி இதே திருச்சியில எத்தனையோ நிகழ்வுகளுக்கு அவங்க நல்லா பேசுவாங்கன்னு சொன்னாலும் கூட ஃபேஸ் வேல்யூங்கிற ஒரு விஷயம் இல்லை, அவங்க யாருன்னு எல்லாருக்கும் தெரியாது, டிவி ஃபேமா இருக்கணும்னு என்னை நிராகரித்த மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, அவங்களே என்னை கூப்பிடுற அளவுக்கு உயர்ந்திருக்கிறோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு நிராகரிப்பு வருதுன்னா அதுக்கு பின்னால் நம்ம பெரிய இடத்துக்கு போக போறோங்கிறதான் அர்த்தம். உங்களை யாராவது சொல்லியிருப்பாங்கல்ல, எதுக்கு இதெல்லாம் படிக்கிற, நீ எல்லாம் என்ன ஆக போற அப்படின்னு யாராவது உங்களை கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க சொல்லியிருப்பாங்கல்ல. அங்க ஒரு பாப்பா ஆமான்னு எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடப்பது அது. இந்த மாதிரி நடக்கிற நீ உங்களை யாராவது உதாசீனப்படுத்துறாங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பெரிய ஓவியன் இருந்தார். ஆனா அவர் ரொம்ப அழகா வரைவார். ஆனா அவரை யாரும் கண்டுக்க மாட்டாங்க, யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ரொம்ப அழகான பெயிண்டிங்ஸ் வரைகிறதுல அவர் நிபுணர். அப்போ அந்த ஓவியர் வரைஞ்சிட்டு இருக்கப்போ ஒரு பெண் வருகிறாள். அந்த பெண்ணை பார்த்தோன்னா அவருக்கு ஒரு நல்ல ஒரு பார்த்தோன்னே ஒரு சிலரை பார்த்தோன்னே பிடிக்கும்ல, அப்படி பிடிச்சிருச்சு. இந்த பெண்ணை மறு தொடர்ச்சியாக அவர் பின்தொடர்ந்து செல்கிறார். ரொம்ப கொஞ்ச நாள் ஃபாலோ பண்றாரு. நம்மால ஃபாலோலாம் பண்ணிட்டு ஒரு நாள் ப்ரப்போஸ் பண்ற தைரியம் வந்தோடனே நான் உங்களை காதலிக்கிறேன் அப்படின்னு அந்த பொண்ணுகிட்ட சொல்றார். அந்த பொண்ணு ஷாக் ஆகி, என்ன நீ காதலிக்கிறியா அப்படின்னு. ஆமா, ஏன், நான் நல்லா வரைவேன், நான் உன்னை நல்லா வச்சுப்பேன் அப்படி, இந்த பாரு என் பெயிண்டிங்ஸ், இதை வச்சு நான் உனக்கு சம்பாரிச்சு இது பண்ணுவேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த பெண் சொன்ன வார்த்தை, இந்த ஒரு ஓவியம் என்னோட ஒரு நாள் ஷாப்பிங்க்கு இந்த ஓவியத்திலிருந்து உன்னால காசு தர முடியாது, நான் செலவு செய்கிற எதையுமே உன்னுடைய ஓவியம் ஈடுபடுத்த ஈடு செய்ய முடியாது, அதனால எனக்கு நீ வேண்டான்னு சொல்லி நிராகரிச்சுட்டு போயிடுறா. ஆண்டுகள் அப்படியே உருண்டோடுகிறது. ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நாள் ஒரு ஆர்ட் கேலரி எக்ஸிபிஷன்ல அவர் அவள் அவருடைய கணவரோடு போகிறாள். அந்த இடத்துல அந்த ஓவியனை பார்த்தோன்னே இவ போய் பெருமையோடு சொல்றா, இங்க பார், உன்னை வந்து நான் கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா என்ன ஆயிருப்பேன், இப்ப பாரு எனக்கு என்னுடைய கணவர் ஒரு பெரிய இதே மாதிரி ஒரு ஆர்ட் கேலரி ஓனர், அவர்கிட்ட எங்க என் ஹஸ்பண்ட் வேலை பார்க்கறாரு, அவருக்கு இன்னைக்கு மாசம் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம், உன் கூட நான் வந்திருந்தேன்னா என்ன ஆயிருப்பேன் அப்படின்னு சொல்றப்ப இவர் ரொம்ப வெட்கி தலை குனிஞ்சு அப்படியே அந்த கவலையோட அந்த முகம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு முகத்தை வச்சுட்டு நிக்கிறார். அப்ப அந்த பெண்ணினுடைய கணவர் வந்து ஆஹ் இவங்க அந்த மனைவியை பார்த்துட்டு, உனக்கு நான் ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினைச்சேன், நீ ஏன் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. என்னன்னு இன்ட்ரடியூஸ் பண்றாங்கன்னா, ஒரு ஆர்ட் கேலரி, அந்த ஆர்ட் கேலரியோட இதுல இருந்து தான் எனக்கு இப்படி ஒரு பிசினஸ் கிடைச்சிச்சுல்ல, அந்த ஆர்ட் கேலரியோட ஓனர் இவர் தான் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க.
இந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே பேச முடியல. அந்த ஓவியர் ஒரே ஒரு பார்வை தான் பார்த்தார். அந்த பார்வையில் இருந்த ஆயிரம் பதில்கள், அது என்ன பதில்னு உங்களால யூகிக்க முடியும்ல. ஒரே ஒரு பெயிண்டிங்னால என்னை என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு நீ என்னை நிராகரித்து விட்டு போனாய். ஆனா என் வாழ்க்கையில ஏதோ ஒரு பெயிண்டிங் அவருடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைந்து இவரை போல ஒரு சிறந்த ஓவியர் இல்லைன்னு சொல்லி உலகத்தினுடைய ஆகச்சிறந்த ஓவியர்னு செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் படிப்படியாக முன்னேறி இன்னைக்கு ஒரு பெரிய ஆர்ட் கேலரியோட ஓனராக அவர் இருந்து இருக்கிறார். அப்படின்னா உங்க வாழ்க்கையிலையும் முதல் முதலாக ஆரம்பிக்கிற போது ஏதோ சறுக்கல் வந்திருக்கலாம், ஏதோ சின்ன சின்ன விஷயங்களில் நாம் தோல்விகள் அடையலாம். அப்பெல்லாம் உங்களை நிராகரிச்சுட்டு போனாங்கல்ல, நாளைக்கு நிராகரித்தவர்களே உங்களை தேடி வருகிற அளவுக்கு சூரியவம்சம் தேவயானி மாதிரிதான். நீங்களாம் டூ டூ கே கிட்ஸா இல்ல நைன்டிஸ் கிட்ஸா? Two K kids. அதனால நீங்களாம் சூரியவம்சம் பார்த்தமா பார்த்திருப்பீங்களான்னு தெரியல, பார்த்திருக்கீங்க, பரவாயில்ல. ஏன்னா இன்னைக்கு டூ கே கிட்ஸ் எல்லாம் வேற லெவல் அப்டேட்ல இருக்காங்க. எங்களெல்லாம் பூமர் ஆன்டின்றாங்க. அதனால பேசுறதுக்கே கொஞ்சம் ஏதாவது விஷயங்கள் சொல்றதுக்கே கொஞ்சம் பயந்து பயந்து தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. அதனால அந்த சூரியவம்சம் தேவயானி மாதிரி தான், தேவயானி மாதிரி தான் எல்லா விஷயத்தையும் நமக்குன்னு ஒரு காலம் வருகிற போது நம்மளால ப்ரூஃப் பண்ண முடியும். அந்த ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்க எல்லாரும் என்ன வேணாலும் யார் வேணாலும் சொல்லியிருக்கலாம், ஆனால் நான் எடுத்திருக்கிற இந்த துறை மூலமாக நான் உச்சம் தொட்டே தீர்வேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும்.